கூட பயப்படுவாங்க நினைச்ச எந்த அளவுக்கு பயப்படுவாங்க கேள்விப்படும் போது படுத்து கால் மேல கால் ஐயா ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு மேன்மை மிகு தலைவர் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள் அதிமுக பாரதிய ஜனதா சில உதிரிகளை சில உதிரி யாரு உதிரி நம்ம உதிரி இந்த உதிரிகளை வைத்து பெரியாரை விமர்சிக்க செய்கிறார்கள் ஒன்றை கவனிங்கள் தமிழ்நாட்டிலே கேவலமான உதிரி நீங்க தான் நாங்கள் உதிரி இல்லை உறுதி நல்லா நினைவு வச்சுட்டு பேசணும் ஏன்னா உதிரியா நீங்க தான் உங்கள மாதிரியே உதிரியா இருக்கிற நிறைய கூட்டத்தை சேர்த்து கொண்டு களத்துக்கு வருகிறீர்கள் நாங்கள் உறுதியாக இருப்பதால் தான் தனித்து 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 களத்தில் நிற்கிறோம் எல்லோருக்கும் புரியும்படி ஒரு சான்று கோயிலை கட்டுவதற்கு பல கற்கள் உதிரி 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 கற்கள் ஆனால் கோயிலே வழிபாட்டிலே வழிபாட்டு தளத்திலே உள்ளே இருக்கிற கற்பக்கிரகம் என்ற கருவறைக்குள் இருக்கிற வழிபாடுகிற சிலை ஒரே கண்ணில் செதுக்கப்பட்ட உறுதியானது அப்படி உறுதியானது ஒன்றை எதிர்க்கத்தான் உதிரிகளை கொண்டு நீங்கள் வருகிறீர்கள் உண்மையிலேயே நான் சொல்றேன் என் தலைவல் மேனையான சொல்றேன் நாங்கள் பெரியாரை எதிர்க்க விமர்சிக்கல இழிவா பேசல பெரியாரை வைத்து அரசியல் செய்கிறோம் நீங்க அறுபது ஆண்டுகளா பெரியார வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க அதே பெரியாரை வச்சு இப்ப நாங்க அரசியல் செய்யறோம் ஏன் நீங்க பயப்படுற நீ பெரியாரை பற்றி பேசினாய் நான் பெரியார் பேசினதை பேசுகிறேன் இவ்வளவுதான் பெரியாரை நாங்கள் இழிவு செய்யவில்லை இது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய் அறிவிப்பால் ஊட்டிய தமிழ் எல்லாவற்றுக்கு மேலான என் தலைவன் பிரபாகரன் மீதானை நாங்கள் பெரியாரை இழிவு செய்யவில்லை பெரியார்தான் அறுபது ஆண்டுகளாக என் மொழியை என் இனத்தை இழிவு செய்து அந்த வாதத்திற்கு வரும் நான் எடுத்து வைக்கிற கருத்திற்கு தான் பேசணும் அவதூறுக்கு பிறந்த அவதூறுகளே அவதூறிக் கொண்டு வர புரியுதா அதாவது என்ன பேசி என்ன செய்யறது தெரியல எனக்கு அளப்பெரிய ஆற்றல் ஆகப்பெரிய அறிவு செல்வம் இருக்குது என் மொழியில் தன்னலமற்று உயிரையே கொடுத்து போராடிய வழிகாட்டி ஆக பெருந்தலைவர்கள் என் இனத்தில் உண்டு என் இனத்தில் உண்டு என் மண்ணை மக்களை என் மொழியை என் இனத்தை என் இனத்தை வளர்த்து காக்க போராடிய பெருமக்கள் ஏராளம் ஏராளம் நாங்க இப்போது சொல்றேன் இந்த பொது வழியில் பெரியார் வேணும் யாருக்கு உங்களுக்கு பெரியார் இல்லாம ஒண்ணும் இல்லை உங்களுக்கு பெரியாரால ஒன்னும் இல்லை எங்களுக்கு நீங்க பெரியார வச்சுக்கிறீங்க பூஜை அறையில் வரவேற்பு அறையில் வழிபாட்டு அறையில் எங்க வேணாலும் வச்சுக்க கோயில் கூட கட்டு குடமுழுக்கு கூட நடத்து எதை வேணாலும் செய்ய நீ விரும்பி எப்படி சமஸ்கிருதத்தில் சொல்லி ஏன்னா தமிழ் சனியன் சொல்லிக்க தெலுங்குல சொல்லிக்க கன்னடத்தில் சொல்லிக்க எதனை வேணாலும் மந்திரம் ஒதுக்க முடியுது எனக்கு வேண்டாம் ஏன் வேண்டாம் எனக்கு ராமசாமி வேணாம் வச்சுக்க ஓ ராமசாமி வேணாம் வச்சுக்க அது கும்பிட சாமி இல்லாதவனுக்கு எனக்கு ஒரு கோடி சாமி ஒவ்வொரு தமிழ் குடிக்கும் ஒரு சாமி கொலை சந்தி எனக்கு அதுக்கு நீ எனக்கு அதுக்கு நீ என்ன யார் என்று என் நான் சொல்றேன் நான் தமிழன் நீ எனக்கு சொல்லாத நான் திராவிடங்க எனக்கு பேர் நீ வைக்காத இதுதான் இருக்க பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் குழப்பம் இருக்குது திடீர்ந்து பேசுறாங்களா இப்ப தான் தலைவனுக்கு மாத்திர போடுறேன் எந்த நேரத்துல எந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து களத்தில் நிற்கிற சரியான போர்வீழ இப்போ தம்பி அன்பு தம்பி ஆறு உயிர் தம்பி தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோடு மக்களாக அமர்ந்து உணவருந்துகிறார் இந்த செய்தியை அறிவர்க்கத்தக்கது அப்ப மாடுகளோடு உட்கார்ந்து உணவருந்துகிறார் ஆடுகளோடு உட்கார்ந்து உணவருந்துகிறார் என்ற உள்வீர்கள் இல்லை அங்கே உணவருந்துகிறார் அல்லது மக்களோடு சேர்ந்து உணவருந்து என்ற செய்தியை சரி சகிக்கலாம் ஏற்கலாம் ஆதி திராவிட மக்களோடு அமர்ந்து உணவருந்து என்றால் எப்படி இது ஒரு சிறப்பு செய்தி இதுக்கு ஒரு விளம்பரம் ஆதி திராவிட மக்களோடு உணவை அணிந்து இவருக்கு ஒரு சிறப்பு தகுதி வருதா முதல்ல இவர்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் கொசுவை ஒழிப்பது போல ஒழிக்க வேண்டும் அதனால தம்பி உங்களை ஒழிக்க இவ்வளவு வாழ்வது ஆதி திராவிடர்களோடு உட்கார்ந்து உணவருந்துவே அதான்டா சனாதனம் அதான் சனாதனம் எப்படிப்பட்ட இதை படித்து விட்டு உங்களுக்கு கோபமே வரவில்லை என்றால் நீங்கள் திராவிடர்கள் இதை படிக்கும் போது உங்களுக்கு கோபம் வெறி வந்தால் நீங்கள் எங்கள் இனக்கூட்டம் தமிழர்கள் நம்முடைய தாத்தா தெய்வத்துறை மகன் முத்துராமலிங்க தேவரும் நம்முடைய தாத்தா முக்கைய தேவரும் சிறப்பு அழைப்பாளர்களாக விருந்தினர்களாக செல்கிறார்கள் அப்போது அவர்களை வரவேற்க இரு பக்கமும் பெண்களை தாய்மார்களை நிறுத்தி முட்டில வைத்து படுக்க வைத்து தலை முடியை இப்படி எடுத்து தரையிலே கிடத்தி இந்த முடி மேலே நடந்து வாருங்கள் என்று வரவேற்பு கொடுத்தார் நல்ல நம்முடைய தாத்தாக்கள் இருவரும் திகழைத்து போய் அப்படியே நின்றார்கள் அதிலே நம் தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை வணங்கி தயவு செய்து இந்த தாய்மார்களை எழுந்திருக்க சொல்லுங்கள் இது என்ன இது இது என்ன முறை தாய்மார்களை பெண்களை தெளிவமாக மதிக்கிற நாட்டில் இருந்து நான் வந்திருக்கிறேன் இந்த செயலை ஏற்க முடியாது எழுந்திர சொல்லுங்கள் இல்லை என்றால் நாங்கள் இப்படியே திரும்பி எங்கள் நாட்டிற்கு சென்று விடுகிறோம் என்று சொன்னவன் உனக்கு சாதிய தலைவன் பெண்ணியவாதி கிடையாது இங்க புலச்சி எல்லாம் ஜம்பர் போட்டால் ஜாக்கெட்டு விலை ஏறாதா என்று சொன்னவர் பெண்ணியவாதி இந்த பெண்ணியவாதியின் வாரிசு இன்றும் பெரியார் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று பேசி வருகிறார் திராவிட திராவிடத்தின் இளைய தலைவர் இளைய சூரியன் ஒரு சிவப்பு கம் ஒரு இது போல ஒரு விரித்த ஒரு துணி மேலே ஒரு மேலே மேலே நடந்து வருகிறார் இருபுறமும் பெண்கள் நம் உயிர் தங்கைகள் அக்காக்கள் தாய்மார்கள் நின்று தட்டிலே பூக்களை வைத்துக் கொண்டு அவர் காலிலே போட்டு போட்டு அவரை வரவேற்கிறார்கள் அந்த வரவேற்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எதிர்கால திராவிடத்தின் இளைய தலைவர் இளைய சூரியன் நடந்து வருகிற காட்சியை பார்க்கிறீர்கள் இந்த காட்சியை பார்க்கும் போது உனக்கு கோபம் வந்தால் நீ தமிழ் தேசியன் O nosco covo maravilla general, ni trauda,